அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். தனுசு ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி 9வது ராசி. மூலம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூராடம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்தராடம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். 2025ஆம் ஆண்டு பிறந்தாச்சு. இந்த ஆண்டு தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத segment wise A to Z deep analysis பண்ணி இந்த வீடியோல கொடுத்துருக்கோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல இருக்கு. கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஆண்டு பிரதான கிரக பெயர்ச்சி நிறையவே இருக்கு. ராகு, கேது, சனி, குருன்னு பிரதான கிரகங்களின் பெயர்ச்சி தனுசு ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை ஏற்படுத்த போது. முதல்ல குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு படிச்சு வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கிறது எல்லாமே நம்ம குடும்பத்துக்காக தானே. அப்போ குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கணும் இல்லையா? அது எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது நிச்சயமா நல்லா இருக்கும். ஏன்னா உங்க ராசி அதிபதி 7ஆம் பாவகத்துக்கு போக போறார். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மே மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் மிக சிறப்பா இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு நடக்க போற குரு பயிற்சி ஒரு யோகமான பயிற்சினே சொல்லலாம். கணவன் மனைவி ஒற்றுமை மிக சிறப்பா இருக்கும். இதனால் வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு பாண்டிங் இல்ல, இழுத்துக்கிட்டே நிக்குது, ஆளுக்கு ஒரு மூலையில இருக்கீங்க, நான் அவர் கூட வாழவே மாட்டேன் அப்படின்னு கோச்சிட்டு அம்மா வீட்டுல போய் உட்கார்ந்துட்டு இருக்க கணவன் மனைவி கூட திரும்பவும் ஒன்றிணைந்து மகிழ்ச்சிகரமா குடும்பத்தை நடத்துவீங்க. ஒரு சிலர் டைவர்ஸ்க்கு கூட அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்ல டிவோர்ஸ்க்கு போக போறேன் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க கூட மீண்டும் ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி கணவன் மனைவி சேர்ந்து வாழுவீங்க. குடும்பம் நல்லா இருக்கும். பிரிந்த குடும்ப உறுப்பினர்கள் கூட மீண்டும் ஒன்றிணைந்து மகிழ்ச்சிகரமா குடும்பத்தை நடத்துவீங்க. தனுசு ராசி அன்பர்கள் யாராவது சண்டை போட்டு பிரிஞ்சிருந்தாங்கன்னா பேரண்ட்ஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா மே மாதத்துக்கு பிறகு கண்டிப்பா பிரிஞ்சவங்க மீண்டும் ஒன்றிணைந்து சந்தோஷமா குடும்பம் நடத்துவாங்க. குடும்ப பிரச்சனை தீரும். அது கணவன் மனைவி மட்டும் இல்லாம மாமனார் வழியில மாமியார் வீட்டுல பிரச்சனை அப்படி இருக்கவங்க கூட இந்த காலகட்டத்துல மீண்டும் ஒன்றிணைந்து சிறப்பாக குடும்பம் நடத்துவாங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் குடும்பம் விருத்தியாகும். சரி, எனக்கு திருமணமே நடக்கல, நான் எப்படி குடும்பத்தை பத்தி யோசிக்கிறதுங்கிறவங்களுக்கு திருமண பாக்கியம் மிக சிறப்பா இருக்கு. மே மாதத்திலிருந்து அக்டோபர் மாத காலகட்டம் நீண்ட காலமா திருமணமாகாம காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு கூட டக்குன்னு திருமணம் கிளிக் ஆகி திருமண வாழ்க்கையில ஈடுபடக்கூடிய சூழலை உண்டாக்கும். நிச்சயமா திருமண பாக்கியம் 100% தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி அது டிவோர்ஸ் நோக்கி போகி இரண்டாம் திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கும் இது யோகமான காலகட்டம் தான். மறு திருமண யோகமும் இந்த ஆண்டு மிக சிறப்பாகவே இருக்கு. எஸ்பெஷலி மே மாதத்துக்கு பிறகு காதலும் கைகூடும். ஒரு சிலருக்கு கடந்த காலகட்டங்கள்ல உங்க காதலை எடுத்து சொல்லி பிரச்சனையில மாட்டியிருப்பீங்க. ஆனா இப்போ காதலை சொல்லுங்க, டக்குன்னு கிளிக் ஆயிடும். காதல் கைகூடும். காதலிக்கிறவங்களும் காதல் திருமணம் நோக்கி போகக்கூடிய சூழலை கொடுக்கும். காதல் திருமணமும் சரி, காதலும் சரி, இந்த ஆண்டு சிறப்பான அமைப்பை நோக்கி தான் நகரும். அடுத்து புத்திர பாக்கியம் இருக்குமா? எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குமா அப்படின்னா நிச்சயமா குழந்தை பாக்கியமும் இருக்கும். நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கும் டிலே ஆனவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இருக்கும். ஒரு சிலர் குழந்தை பாக்கியமே இருக்காதுன்னு ஹாஸ்பிட்டல்ல சொல்லி செரகேட்டட் மதர் எடுத்துக்கோங்க, எக் டோனர்ஸ் எடுத்துக்கோங்க, இல்ல ஹோம் டோனர் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி சொன்னவங்களுக்கெல்லாம் கூட இந்த பீரியட்ல உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அடாப்ஷன் எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு கூட இந்த ஆண்டு நிச்சயமா அதுல சக்சஸ் ஆகும். மொத்தத்துல உங்க வீட்டுல குழந்தை சத்தம், மழலை சத்தம் இந்த ஆண்டு உங்க வீட்டுல கண்டிப்பா கேட்கும். அடுத்து எனக்கு ஏற்கனவே குழந்தை குட்டியெல்லாம் இருக்காங்க, அவங்க நல்லா படிப்பாங்களா அப்படிங்கிறவங்களுக்கு நிச்சயமா கல்வி யோகமும் மிக சிறப்பா உண்டு. குழந்தைகளால மனமகிழ்ச்சி உண்டாகும், குழந்தைகளால பெருமை கிடைக்கும். பிள்ளைகள் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே படிப்பாங்க. ஒரு சிலர் குழந்தைகள் படிக்கிறதுக்காக வெளிநாடு வெளி மாநிலம் போயிட்டு வருவாங்க. படிப்பு பிரமாதமா இருக்கும். படிப்புக்காக தனுசு ராசி அன்பர்கள் வெளியூர் வெளிநாடு போவீங்க. இல்லைன்னா தனுசு ராசி அன்பர்களுடைய குழந்தைகளும் படிப்புக்காக வெளிநாடு போவாங்க. ஒரு சிலர் எனக்கு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, இந்த படிப்பு தான் படிப்பேன், இந்த யூனிவர்சிட்டியில தான் படிப்பேன், இந்த நாட்டில் போய் தான் படிப்பேன் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க இப்போ பணத்தை ரெடி பண்ணி வைங்க. ஏன்னா படிப்புங்கிற விஷயம் நீங்க எதிர்பார்த்த மாதிரி இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே அமையும். அடுத்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குமா, ஹெல்த் எப்படி இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு ஏற்கனவே கடந்த காலகட்டம் ஹெல்த் இஷ்யூஸ் தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு இருந்திருக்கும். குறிப்பா ஓவர் வெயிட் ஆகிறது, கால்வலி, டைஜஸ்டிவ் சம்பந்தமான தொந்தரவுகள், முதுகுவலி சம்பந்தமான தொந்தரவுகள், கண்ணுல பிரச்சனை, ஜாயிண்ட் பெயின், குதிகால் வலி, இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் நிறைய தனுசு ராசி அன்பர்கள் ஏற்கனவே சந்திச்சிருப்பாங்க. ஆனா இப்போ இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே கிளியர் ஆகக்கூடிய காலகட்டம். குறிப்பா மே மாதத்துக்கு பிறகு இந்த மாதிரி உடல் உபாதைகள்ல மாட்டிக்கிட்டு தவிச்சவங்க அத்தனை பேருக்கும் ஒரு ரிலீஃப் கிடைக்கும். உடல் நலம் இந்த ஆண்டு நல்லாவே இருக்கும். முடியாம படுத்துட்டு இருந்தவங்க கூட எழுந்து நிற்பாங்க, நல்லாவே ஆக்டிவா செயல்படுவாங்க. ஒரு சிலர் சின்ன சின்ன உபாதைகள் வந்து சர்ஜரி பண்ணாதான் சரியாகும் அப்படின்னு இருக்கவங்க கூட சர்ஜரியே வேண்டாம்னு சொல்லிடலாம். அந்த அளவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே இந்த ஆண்டு கிளியர் ஆகும். தனுசு ராசி அன்பர்கள் யாருக்காவது குருதசா நடக்குது அப்படின்னா, சுயஜாதகத்துல குருதசா நடக்கிறவங்களுக்கு அது எந்த லக்னமா இருந்தாலும் சரி, உடம்பு பத்தி குறிப்பா உயிர் பத்தின பயம் எல்லாம் இருக்கும். ஆனா இப்போ பயப்பட வேண்டாம், அப்படி எதுவும் இருக்காது. எவ்வளோ இஷ்யூஸ் இருந்தாலும் இப்ப சரியாயிடுவீங்க. இந்த அமைப்பெல்லாம் குருவனால மட்டும் நடக்கல, ராகு கேதுவும் இந்த ஆண்டு உங்களுக்கு விசேஷமான ஸ்தானத்துல வந்து அமர போறாங்க. ராகு சுகஸ்தானத்துல இருந்து ஹெல்த் இஷ்யூஸ் கடந்த காலகட்டங்கள்ல நிறையவே ஏற்படுத்தியிருப்பார், கண்டிப்பா ஏற்படுத்தி இருக்கணும். ஆனா இப்போ மூன்றாம் இடம் புஜயஸ்தானத்துக்கு ராகு வரதும் விசேஷம், பாக்கியஸ்தானத்துக்கு கேது வரதும் விசேஷம் தான். அப்ப நிறைய கோவில் குளங்களுக்கு சென்று வருவது, ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல ஆழமா ஈடுபடுறது, அடகு வச்சிருந்த நகை பணம் இதெல்லாம் வீடு வந்து சேரக்கூடிய அமைப்பு, புதுசா நகை வாங்குறது, சகோதர உறவுகளோட பாண்டிங் அதிகரிக்கிறது, இது எல்லாமே நல்லபடியா நடக்கும். அடுத்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது ஃப்ரெஷர்ஸாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கனாலும் சரி, ஒரு சிலர் கேம்பஸ் இன்டர்வியூ செலக்ட் ஆகியிருப்பீங்க.
இல்லை நல்ல வேலை கிடைச்சிருக்கும், ஆனால் கால் லெட்டர் வராமலே இருக்கும். எப்போதான் வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். வேலை சார்ந்த விஷயத்துல ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க. உங்க முடிவுகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். நல்ல வேலை வாய்ப்பு சிறப்பாகவே கிடைக்கும். சும்மா வீட்டில் உட்கார்ந்து இருக்கவங்க கூட சம்பாத்தியத்தை நோக்கி வேலைக்கு போவீங்க. அடுத்து ஏற்கனவே நான் வேலையில தான் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு கடந்த காலகட்டம் கண்டிப்பாக ஹெவியாக ஒர்க்லோடு இருந்து உங்களை கொஞ்சம் துவைச்சு தொங்க விட்டுருப்பாங்க. இதுக்கு காரணம் நிறைய இருக்கு. 6ல குரு மறைஞ்சு, 4ல ராகு இருந்து, 10ல கேது இருந்து, இந்த பீரியட்ல வேலையில ஒரு கடுமையான ப்ரெஷருக்கு ஆளாகி இருப்பீங்க. ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு வேலையில இருந்த ப்ரெஷர் எல்லாமே விடுபடும். மே மாதத்துக்கு அப்புறம் வேலையில ஒரு ப்ரமோஷன், சேலரி அதிகரிக்கிறது எல்லாமே சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு பெயர் புகழ் எல்லாமே கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு எல்லாமே கிடைச்சி மகிழ்ச்சிகரமான வேலை அமையும். நிச்சயமா வேலையில நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும். ஃபினான்ஷியல் டெவலப்மெண்ட்டும் இந்த ஆண்டு மிக சிறப்பாகவே இருக்கும். சிலருக்கு ஃபேவரபிள் சேஞ்ச், பாசிட்டிவான இடமாற்றமும் நிச்சயமா கிடைக்கும். வேற வேலை மாற்றணும்னு நினைக்கிறீங்கனாலும் இது ஒரு கோல்டன் பீரியட். கண்டிப்பா நல்ல வேலை மாற்றம்ங்கிறதும் இருக்கும். இந்த ஆண்டு பல கிரகங்கள் உங்களுக்கு யோகமான அமைப்புல தான் இருக்காங்க. ஆனா உங்க சுயஜாதகத்துல மட்டும் தசாபுத்தி கொஞ்சம் பாசிட்டிவா இருக்கும் பட்சத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் அடைவீங்க இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசி அன்பர்கள். அடுத்து ஏற்கனவே நான் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன், இப்போ பிஸ்னஸ் புதுசா ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லை நான் பிஸ்னஸ்ல தான் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு போன வருஷம் பிஸ்னஸ்ல ஸ்டார்ட் பண்ணவங்க கொஞ்சம் அடி வாங்கி இருப்பீங்க, நல்லா மாட்டி இருப்பீங்க. ஏன்னா பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நிறைய தொந்தரவுகளை ஏற்படுத்தி இருக்கும். ஏன்னா 10ல கேது இருந்ததாகட்டும், உங்க சுகஸ்தானாதிபதியும் உங்க லக்னாதிபதியும் 6ல மறைஞ்சதாகட்டும், இல்ல சுகஸ்தானத்துல ராகு இருந்ததாகட்டும், சகல விதத்திலையும் பிஸ்னஸ்ல கொஞ்சம் தடங்கல்களையும் சிக்கல்களையும் ஏற்படுத்தியிருப்பாங்க. ஆனா இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு சாதகமான காலகட்டம். இந்த ஆண்டு புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கும் சரி, ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் டெவலப்மெண்ட்க்கும் சரி, இந்த ஆண்டு மிகவும் யோகமான காலகட்டம். ஆனா ஒரு 4 மாசம் வெயிட் பண்ணுங்க. மே மாதத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. மிகப்பெரிய யோக காலகட்டம்னே சொல்லணும். தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. அது ஜாயின்ட் வெஞ்சர், இன்வெஸ்டர், பார்ட்னர்ஷிப் அல்லது சோல் ப்ரிப்பரேட்டர், இப்படி எதில் போனாலும் சரி அதில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான அமைப்பு. இதுக்கு முன்னால் சொந்த தொழிலாக நான் பண்ணலை, ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் சைடில் ஷேர் மார்க்கெட் பண்ணியிருந்தேன், அல்லது கமாடிட்டி மார்க்கெட், இல்லை வேறு ஏதாவது ஒன்றும் இல்லை, கிரிப்டோ கரன்சி, ஃபாரஸ்ட் ட்ரேடிங், இந்த மாதிரியான விஷயங்களில் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இது நாள் வரைக்கும் பிரச்சனைக்குரிய நிலையில தான் இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு குறிப்பாக இப்போ நீங்கள் பிளான் பண்ணி வாங்கி வைங்க. மே மாதத்துக்கு அப்புறம் நிச்சயமாக மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயமா இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்ங்கிற லைன்ல இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் நிச்சயமா யோகமான காலகட்டம் தான். அடுத்து பொலிட்டிக்கல் அரசியல் சைடு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா இது யோகமான காலகட்டம் தான். பதவிகள், பொறுப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தேடி வரும். உங்க ஹார்ட் ஒர்க்குக்கு ஏற்ற ஒரு அப்ரிசியேஷன் இந்த ஆண்டு நிச்சயமா கிடைக்கும். பொலிட்டிக்கல் லைன்ல இருக்கவங்களுக்கு நிச்சயமா இந்த ஆண்டு சக்சஸ் இருக்கும். உங்க பேச்சுக்கு நிச்சயமா ஒரு மரியாதை கிடைக்கும். உங்க பேச்சை அடுத்தவங்க பொறுமையா கேட்பாங்க. அடுத்து பொருளாதாரம் எப்படி இருக்கும், இன்கம் சோர்சஸ் எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு உங்க சுயஜாதகம் கொஞ்சமா சப்போர்ட் பண்ணாலே போதும். ஏன்னா கோச்சாரம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே சப்போர்ட் பண்ற காரணத்தினால சுயஜாதகம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாலே பொருளாதார வளர்ச்சிங்கிறது மிக சிறப்பாகவே இருக்கும். நல்ல டெவலப்மெண்ட் இருப்பீங்க. அதுலயும் யோக தசாலாம் நடந்தா நிச்சயமா பிரமாதமா பெரிய ஆள் ஆவீங்க. பணவரவுங்கிறத பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொந்த தொழிலா இருந்தாலும் சரி, ஜாபா இருந்தாலும் சரி, பணவரவு சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி இப்போ ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ப்ராப்பர்ட்டில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ஏதாவது ஸ்டாக்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இது எல்லாமே உங்களுக்கு லாபகரமாகவே இருக்கும். அதே மாதிரி நீண்ட காலமா வராம இருந்த பணம் வந்து சேர்றது, சொத்து பத்து வித்து பணம் எடுக்கலாம் நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல அது தடையா நின்று இருக்கும். ஆனா அது எல்லாமே இப்போ சக்சஸ் ஆகி பணவரவு தாராளமா இருக்கும். பணப்புழக்கம் சிறப்பா இருக்கும். வழக்குகள் சாதகமாகும். நீண்ட காலமா இழுவையில இருந்த வழக்குகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். வழக்குகளுக்கு ஒரு தீர்வு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு தங்க நகை சேர்க்கையும் இந்த ஆண்டு சிறப்பா இருக்கும். நிறைய நகைகள் வாங்குவீங்க. பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். கடன் அடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்கும். நீண்ட காலமா கடன் உங்களுக்கு தலைவலியை கொடுத்துருக்கும். ஆனா அதெல்லாம் இப்போ தீரும். கடன் அடைப்பீங்க. ஒரு சிலருக்கு பெரிய அளவுல நிறைய கடன் இருக்குங்கிறவங்களுக்கு கூட இந்த ஆண்டு முடிக்க முடியலன்னா கூட கூடிய சீக்கிரத்துல முடிச்சிருவோங்கிற ஒரு மன தைரியம் வந்துடும். அந்த அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். பண வருமானம் அதிகரிக்கிறதுனால நம்ம முடிச்சிடலாம், கடனை முடிச்சிடலாங்கிற ஒரு மன தைரியம், தெம்பு இந்த ஆண்டு கண்டிப்பா வரும். அடுத்து சொத்து சுகம் சேரும். அதாவது சொத்து வாங்குற அமைப்பு சிறப்பா இருக்கு. ப்ராப்பர்ட்டி வாங்குறது, ஒரு இடத்தை வித்துட்டு இன்னொரு இடம் வாங்குறது, ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு குடி போறதுக்கு ட்ரை பண்றது, இடம், பூமி, மனை, வண்டி, வாகனம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிறப்பு. சொத்து சேர்க்கை, குறிப்பா அசையா சொத்து சேர்க்கை, அசையும் சொத்து சேர்க்கை எல்லாமே இருக்கும். ஒரு சிலர் நீண்ட காலமா வீடு கட்டிட்டு இருப்பீங்க. ஆனா அது முழுசா முடிக்க முடியாம தடையாவே வந்திருக்கும். ஆனா அது எல்லாமே இப்போ கிளியர் ஆகும். சீக்கிரமா வீட்டு வேலை பணிகளை முடிச்சு சொந்த வீட்டுக்கு குடி போகக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி ஒரு சிலர் இருக்கிற வீட்டை கொஞ்சம் டெவலப் பண்ணுவீங்க, புதுசா எக்ஸ்டெண்ட் பண்றது வீட்டை, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாம் இருக்கும். ஒரு சிலர் கட்டின வீட்டை வாங்குவீங்க. காரணம் 4க்கு அதிபதி 7ல போய் நிற்கிறார். கேந்திர தொடர்பு நேரடியா இருக்கிறதுனால வைகாசி மாதத்துக்கு பிறகு மிக சிறப்பான யோக காலகட்டம். இடம், பூமி, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்குறதுக்கெல்லாம். ஒரு சிலர் புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. ஒரு சிலர் இருக்கிற வண்டியை கொடுத்துட்டு இன்னொரு வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. இடயோகம் மட்டும் இல்லாம வாகன யோகமும் இந்த ஆண்டு சிறப்பாகவே இருக்கு. இந்த இடம் வாங்குறதுக்காகவோ வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காகவோ ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்காகவோ கடன் வாங்கலாமானா தாராளமா வாங்கலாம். கடன் கேட்டா கடன் கிடைக்கும். அந்த கடனை நிச்சயமா அடைச்சும் வெளியில வருவீங்க. அடுத்து சுபகாரியம் செய்யற யோகம் இருக்கான்னா தாராளமா இருக்கு. அதாவது வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, கிரகப்பிரவேசம் பண்றது, வீட்டுல காது குத்து, நிச்சயதார்த்தம், கல்யாணம், இது மாதிரி சகல விதத்திலையும் சுப செலவுகள் வரும். சுபகாரியங்கள் செய்யக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி சொந்தக்காரங்களும் நிறைய பத்திரிகை வச்சு உங்களுக்கு மொய் பணம் எழுதுற மாதிரி சூழலையும் கொடுக்கும். உங்க வீட்லேயும் நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். நீங்களும் நிறைய சுபகாரியங்கள்ல கலந்துப்பீங்க. அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லாவே இருக்கும். நீண்ட காலமாக ஒதுங்கி இருந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட இப்போ திரும்பவும் தேடி வந்து பேசுவாங்க. உங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு உறவினர்களுமே பிரிஞ்சிருந்தவங்களும் மீண்டும் ஒன்றிணையக்கூடிய சூழலை கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ரொம்ப நல்லாவே இருக்கும் ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும். அதுலேயும் குறிப்பாக அங்காளி பங்காளி வகையில் ஏதாவது பிரச்சனை வந்து தனித்தனியாக நின்னவங்க கூட மீண்டும் ஒன்றிணைந்து உறவினர்களாக ஒன்றா சந்தோஷமாக வாழ்வீங்க. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா கூட அதெல்லாம் கிளியர் ஆகும். பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனை வரும். ஒரு சிலர் மாமியார் மாமனாரோடு சண்டை போட்டுலாம் இருந்திருப்பீங்க, அவங்கெல்லாம் மீண்டும் ஒன்றிணைவீங்க. அடுத்து வயதானவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, ஏற்கனவே இப்போ ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தவங்களுக்கு கூட சரியாகி நல்லாவே இருப்பீங்க. அதே மாதிரி உங்க குழந்தைகள் கிட்ட இருந்து பேரன் பேத்திகள் கிட்ட இருந்து பிரிஞ்சு இருக்கீங்க, குழந்தைங்க ஒரு நாட்டில் இருக்காங்க, நான் ஒரு நாட்டில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய சூழலை கொடுக்கும். ஒன்று நீங்க குழந்தைங்களோட போய் செட்டில் ஆவீங்க, இல்லை குழந்தைங்க உங்ககிட்ட வந்து உங்களை பார்ப்பாங்க. அந்த வகையில் வயதானவர்களுக்கும் நல்ல சாதகமான காலகட்டம் தான். சைக்காலஜிக்கலி ஏஜ்டு பீப்புள்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆவாங்க. சுற்றுப்புற சூழ்நிலை அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கும். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மேலும் யோகமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்க. மிகப்பெரிய முன்னேற்றத்தை நிச்சயமா வாழ்க்கையில காண்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு யோகமான காலகட்டம் தான். இன்னமும் யோகமான பலன்கள் இறைவன் கொடுக்கணும்னு இறைவனை நானும் வேண்டிக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.